அடுத்ததாக எங்கள் வீட்டு தோட்டத்தில் என்னென்ன விளைஞ்சிருக்கு, என்னென்ன இருக்குன்னு சொல்லி பார்க்கலாமா? அடுத்ததாக இது என்னன்னு சொல்லி சொல்லுங்கள் பார்ப்போம். உங்களுக்கும் தெரியும், எங்களுக்கு தெரியும், எல்லாருக்கும் தெரியும். பச்சை மிளகாய் பார்த்தீங்களா, எவ்வளோ அழகாக குண்டு குண்டா குண்டு குண்டா குண்டு குண்டா இருக்குன்னு சொல்லிட்டு அழகாக இருக்குங்கள. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது கத்திரிக்காய். எங்கள் ஊரில் இது சிவப்பு கத்திரிக்காய்ன்னு சொல்லுவோம். உங்கள் ஊரில் இது என்ன கத்திரிக்காய்ன்னு சொல்லுவீங்கன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பச்சை கத்திரிக்காய் இருக்குது, ச இது சிகப்பு கத்திரிக்காய் இருக்குது. நாங்கள் சிகப்பு கத்திரிக்காய் தான் போட்டிருக்கோம். எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். காயெல்லாம் அழகழகாக அழகாக குண்டு குண்டாக குண்டு குண்டாக வச்சுருக்கு. வாங்க அதுக்கப்புறம் அடுத்ததாக நம்ம பார்க்க போகலாமா? அடுத்ததாக எல்லோரும் துணியை கொடியில் காய வைப்பாங்க, நாங்கள் பீர்க்கங்காயை காய போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் இது என்ன செடியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறீங்களா? வேறு எந்த செடியும் இல்லைங்க, பாகற்காய். பாகற்காய்ங்கிறது ரொம்ப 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 உடம்புக்கு நல்லது தான். ஆனால் இது நிறையா குழந்தைங்க சாப்பிட மாட்டேங்கிறாங்க. பட் ஆனால் பாகற்காய் ரொம்ப நல்லது. வேலியெல்லாம் எப்படி போடுவீங்க? நாங்கள் எப்படி போட்டிருக்கோம் பார்த்தீங்களா? எவ்வளோ அழகாக இருக்குல்ல வேலி அடைக்கிறதுக்கு. நாங்கள் அதிகமாக துணியோ இல்லை வலையோ வாங்க தேவையில்ல, நாங்கள் பாகற்காய் கொடி மேலே ஏற்றி விட்டு வேலியாக்கிட்டோம். நல்லா இருக்குல்ல, அழகாக இருக்குதுல்ல. சுற்றி காடு ஃபுல்லாக போட்டிருக்கோம், நல்லா இருக்குங்கல்ல. அதுக்கப்புறம் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா கொள்ளுச்செடி. யாரப்பா கொல்றது அப்படின்னெல்லாம் சொல்லாதீங்க. கொள்ளுச்செடி இது பேர் எங்கள் ஊரில் கொள்ளுச்செடி, கொள்ளுச்செடின்னு சொல்லுவோம். உங்கள் ஊரில் என்னன்னு சொல்லுவீங்கன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கொள்ளுச்செடி எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? இன்னும் விளைச்சல் வரல, இனிமே தான் விளைச்சல் வர ஸ்டேஜுக்கு தான், இனிமே தான் விளைச்சல் வரும். விளைச்சல் வந்ததுக்கப்புறம் கண்டிப்பாக நான் உங்களுக்கு ஒரு வீடியோ போடுறேன். அதுக்கப்புறம் நாம் பார்க்க போகிறது புடலங்காய். பார்த்தீங்களா எப்படி கொத்து கொத்தா கொத்து கொத்தா தொங்குதுன்னு சொல்லி பார்த்தீங்களா? அழகாக இருக்குல்ல. நான் ஸ்பீடில் போகிறேன், ஏன் இவ்வளோ ஸ்பீடில் போகிறேன்னு சொல்லி அதையும் யோசிப்பீங்க, எனக்கு தெரியும். ஏன் அப்படின்னா எல்லாத்தையும் காட்டணும்ல, இப்போ கொஞ்சம் தூரம் மட்டும் காட்டிட்டு விடக்கூடாதுல்ல, அதுக்காக தான். இப்போ நம்ம எங்கே பார்க்க போகிறோம் அப்படின்னா புடலங்காயெல்லாம் பொறிச்சு விளைச்சல், அதாவது விளைஞ்சதை கொண்டுட்டு போய் கடையில் கொடுக்கறதுக்காக ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. அங்கே தான் பார்க்கறக்கு போயிட்டுருக்கோம். ஆனால் அதை காட்டலாம் முடியாது, காட்டினானே என்னை அடி போட்டுருவாங்க. பட் அங்கே கொஞ்சம் லைட்டாக காட்டுறேன், தெரிஞ்சால் பார்த்துக்குங்க, தெரிலன்னா எங்கள் மேலே கோச்சிக்காதீங்க. அதுக்கப்புறம் நம்ம பார்க்க போகிறது இது நாள் வரைக்கும் காய் தான் பார்த்தீங்க. இப்போ பார்க்க போகிறது என்னவென்றால் சாப்பாட்டுக்கு வேணும்னு நெல். எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? எவ்வளோ அழகாக நெல் நல்லா அறுத்துட்டாங்க பாருங்க. அந்த குட்டீஸ் ரெண்டும் நானும் கொஞ்சம் அறுத்து பார்க்குறேன்னு சொல்லி வந்து அறுத்து பார்க்குறாங்க. நான் பரவாயில்ல, ஓரளவுக்கு விளைச்சல் விளைஞ்சிருக்கு, நல்லா இருக்குங்கள. என்ன பண்ணுறது, எங்களுதெல்லாம் ஏரி தான், ஏரியில் ஏரி சைடு தான் நல்லா விளைஞ்சிருக்கு. I am so happy. ஆனால் அதுக்கப்புறம் நம்ம பார்க்க போகிறது தண்ணி.
என்னடா தண்ணி காட்டுறேன்னு நினைக்காதீங்க, கத்திரி செடிக்கு தண்ணி பாய்ஞ்சிட்டு இருந்தது. அதே சின்னதாக ஒரு வீடியோ எடுத்தேன், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. அதுக்கப்புறம் கத்திரி செடியை தண்ணி பாய்ச்சிட்டு தான் மற்ற செடிக்கெல்லாம் கொண்டுட்டு போவாங்க. அடுத்ததாக நம்ம வந்து பார்க்க போகிறது, இப்போ கத்திரி செடி விட்டுட்டு நம்ம அடுத்ததாக பார்க்குறதுக்கு போகலாமா? அடுத்ததாக இது என்னது என்னன்னு சொல்லி தெரியலைங்களா? அங்கே கொடியில் காய வச்சுருந்தாங்கல்ல பீர்க்கங்காய், அது ஒரு பக்கம் காய் வச்சிருச்சு. அடுத்ததாக காய் வைக்கிறதுக்காக ரெடி ஆகிக்கிட்டு இருக்காங்க இவங்க. இப்போ தான் கொடி கட்டி விட்டு மேலே ஏற்றி விட்டுருக்கோம். இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் மேலே ஏறிட்டுருக்கு, பாதி ஸ்டேஜ் ஏறி இருக்குது. இனிமேல் முழுசாக ஏறி அப்புறம் தான் விளைச்சல் வரும். அதுக்கு அடுத்து தான் நாம் பார்க்க போகிறது இது என்ன வேணா தக்காளி. தக்காளியை பார்த்தீங்களா தொங்க விட்டு இருக்கும், தூக்கில் தொங்குற மாதிரியே எப்படி இருக்குது பார்த்தீங்களா? ஏன்னா இப்படி வச்சாதான் கத்திரி தக்காளி நல்லா விளையும்னு சொல்லி வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் இது என்ன செடின்னு சொல்லி பார்க்குறீங்களா? வேற ஒன்றும் இல்லை, சொல்லுங்க பார்ப்போம். யாருக்காவது தெரிஞ்சதுன்னா சொல்லுங்கள். பரவாயில்ல, ஒரு சிலருக்கு தெரியாதுல்ல. ஆ, முள்ளங்கி எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? நிறையா இருக்குல்ல. முள்ளங்கியும் நிறையா பேர் சாப்பிட மாட்டேங்கிறீங்க. ஆனால் உண்மையான என்ன, முள்ளங்கி சாப்பிடுங்க தயவு செஞ்சு. குழந்தைங்க நிறையா பேர் விரும்பி சாப்பிட மாட்டேங்கிறாங்க. ஆனால் எப்படியாவது சாப்பிட வைங்க. பெரியவங்களும் அதே மாதிரி தான். அதே மாதிரி தயவு செய்து உங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரு என்னோட தாழ்ந்த பணிவோடு நான் கேட்டுறேன், தயவு செய்து உணவை மட்டும் வேஸ்ட் பண்ணாதீங்க ப்ளீஸ். தயவு செஞ்சு வேஸ்ட் பண்ணாதீங்க. பார்க்குறக்கு எல்லாத்துக்கும் கண்ணு குளிர்ச்சியாக இருந்திருக்கும் இவ்வளோ நேரம் எங்கள் வெ விளைச்சலை பார்த்துட்டு. ஆனால் அதை எவ்வளோ கஷ்டப்பட்டு செய்கிறேன்னு எங்களுக்கு மட்டும்தான் தெரியும். தயவு செய்து வீணாக்கிடாதீங்க ப்ளீஸ்.